ஐயா நல்லா கவனிங்க, உங்களை என்னையும் ஆண்டவர் பரம அழைப்புக்கு பங்காளிகள் என்று சொல்லி, பங்குள்ளவர்கள் என்று சொல்லி கர்த்தர் முன்குறித்து நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம மறந்து போன மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா நான் அழைக்கப்பட்டவன் என்பதை நான் மறந்திருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சொல்லுங்க அல்லேலூயா. தேவன் என்னை அழைத்திருக்கிறார். எதற்கு? பரம அழைப்பு. பரம அழைப்பு ஒவ்வொருவருடைய சிரசின் மேலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கேயோ வாழ்ந்த நம்ம, எப்படியோ வாழ்ந்த நம்ம, யாருக்கோ பிறந்தோம், எந்த ஊர்லயோ வளர்ந்தோம். ஆனா உங்களுக்கு எனக்கும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய், மரணத்தின் மூலமாய் உங்களையும் என்னையும் அழைத்து, ஐயா நீயும் பரமராஜ்யத்துக்கு பங்குள்ள ஒரு பாத்திரம், நீயும் பரலோகத்திற்கு பங்குள்ள ஒரு பாத்திரம், நீயும் நித்திய ஜீவனுக்கு பங்குள்ள ஒரு பாத்திரம் என்று சொல்லி கர்த்தர் உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். நான் அழைக்கப்பட்டவன் என்பதை மறந்திருக்கிறபடினால எனக்குரிய மகிழ்ச்சி என்னிடத்தில் இல்லை. அல்லேலூயா.